ஆசரிப்பு கூடாரம் என்றால் என்ன? ஆசரிப்பு கூடாரம் என்றால் தேவனுடைய ஆலயத்தை குறிக்கிறது, தேவன் வசிக்கும் இடத்தை குறிக்கிறது. இன்னும் எளிமையாக சொல்ல வேண்டுமென்றால் தேவனுடைய வீடு என்று நாம் சொல்லலாம். இதை ஏன் நாம் படிக்க வேண்டும்? ஒரு நபரை பற்றி நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவர் வசிக்கும் இடமாகிய அவருடைய வீட்டுக்கு போய் அவரோடு பேசி பழகும்போது அவரை பற்றி நன்கு தெரிந்து கொள்ளலாம், அவரோடு ஒரு நெருக்கமான உறவை ஏற்படுத்திக் கொள்ளலாம். அதே போல நான் தேவனை நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும், அவரோடு நெருங்கி ஜீவிக்க வேண்டும் என்று சொல்லி நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க போக வேண்டிய இடம் தேவனுடைய ஆலயம். அப்போ தேவனுடைய ஆலயத்துக்கு போனாதான் அவரை பற்றி நாம் நன்கு தெரிந்து கொள்ள முடியும், அவரோடு நாம் நெருங்கி ஜீவிக்க முடியும். முதலில் நாம் தேவனுடைய ஆலயம் எங்கிருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டால்தான் அவருடைய ஆலயத்திற்கு போக முடியும். தேவனுடைய ஆலயம் எங்கிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள ஒரு வசனத்தை வாசிப்போம். சங்கீதம் பதினொன்னு நாலு. கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார், கர்த்தருடைய சிங்காசனம் பரலோகத்தில் இருக்கிறது. அப்ப கர்த்தர் பரலோகத்தில் இருக்கிறார், அவருடைய ஆலயத்தில் இருக்கிறார். இப்ப தேவனுடைய ஆலயம் எங்கு இருக்கிறது என்றால் அது பரலோகத்தில் இருக்கிறது. பரலோகத்தில் இருக்கும் ஆலயத்திற்கு நம்மால் போக முடியுமா? முடியாது. பாவிகளாகிய நம்மால் பரலோகத்திற்கு போகவே முடியாது. பரலோகத்துக்கு போக முடியாது, தேவனுடைய ஆலயத்திற்கு போக முடியாது என்றால் நாம் அவரை பற்றி எப்படி தெரிந்து கொள்வது? நம்மால் அவருடைய ஆலயத்திற்கு பரலோகத்திற்கு போக முடியாத காரணத்தினால் தேவன் அவருடைய ஆலயத்தின் மாதிரியை நமக்காக பூமியிலே உண்டாக்குகிறார். நீங்க சொல்வது உண்மைதானா? இதை பற்றி பைபிளில் ஏதாவது சம்பவங்கள், குறிப்புகள் இருக்கிறதா என்று நீங்கள் கேட்டால் நிச்சயமாக குறிப்புகள் இருக்கு. யாத்திராகமம் இருபத்தைந்தாம் அதிகாரத்தில் நாம் இதை பற்றி படிக்கலாம். தேவன் மோசேயை அழைத்து பரலோக ஆலயத்தின் மாதிரியை காமித்து இதை நீ பூமியில் உண்டு பண்ணு என்று சொல்லியிருக்கார். யாத்திராகமம் இருபத்தைந்து எட்டு, அவர்கள் நடுவிலே நான் வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக. இந்த வசனத்தை நல்லா கவனிங்க. தேவனுடைய விருப்பம் என்னவாக இருக்கிறது என்பதை நாம் இந்த வசனத்தில் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். தேவனுடைய விருப்பம் என்னவா இருக்கு அப்படின்னா, நம் மத்தியில் அவர் வாசம் செய்ய விருப்பமுள்ளவராக இருக்கிறார். நம்மோடு இருக்க அவர் விருப்பமுள்ளவராக இருக்காரு. அதனாலதான் அவருடைய ஆலயத்தை பூமியில போடுறாரு. நாற்பதாவது வசனம், மலையிலே உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படியே அவைகளை செய்ய எச்சரிக்கையாயிரு. இப்ப தேவன் மலையில மோசேக்கு என்ன மாதிரியை காமிக்கிறார்னா, பரலோக ஆலயத்தின் மாதிரியை காமித்து அதே போல நீ பூமியில உண்டு பண்ணு என்று சொல்கிறார். இந்த ஆசரிப்பு கூடாரத்தை பற்றி எபிரேயர் புத்தகத்தில் நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், இவைகள் பரலோக காரியங்களுக்கு நிழலாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இவைகளெல்லாம் வைத்து பார்க்கும்போது இந்த ஆசரிப்பு கூடாரம் பரலோக ஆலயத்தினுடைய மாதிரிதான் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம்.
நான் முன்னாடியே சொன்னேன், தேவனை நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும், தேவனோடு நெருங்கி ஜீவிக்க வேண்டும் என்றால் அவருடைய ஆலயத்திற்கு போக வேண்டும் என்று. அப்போ இந்த ஆசரிப்பு கூடார சத்தியத்தை நாம் தெரிந்து கொண்டால் அவரை பற்றி நாம் அதிகமாக தெரிந்து கொள்ள முடியும். அவரோடு ஒரு நெருங்கி ஜீவிக்கக்கூடிய ஒரு அனுபவம் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். நாம் என்ன பண்ண போறோம்னா, இந்த ஆசரிப்பு கூடாரத்தை தெளிவாக படிக்கப் போகிறோம். அதிலுள்ள ஒவ்வொரு பொருட்களும் எப்படி நமக்கு தேவனை பற்றின குணங்களை வெளிப்படுத்துகிறது, நாம் தேவனை புரிந்து கொள்வதற்கு அது எவ்வாறு உதவுகிறது என்பதை பற்றியெல்லாம் நாம் பார்க்க போகிறோம். முதலில் இந்த ஆசரிப்பு கூடாரத்தின் அமைப்பை பார்ப்போம். முதல் பகுதி பிரகாரம். பிரகாரத்தில் இரண்டு முக்கியமான பொருட்கள் இருக்கிறது. ஒன்று பலிபீடம், இன்னொன்று தண்ணீர் தொட்டி. அடுத்து கூடாரம். கூடாரத்துக்குள்ள இரண்டு பிரிவுகள் இருக்கு. பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம். பரிசுத்த ஸ்தலத்தில் மூன்று பொருட்கள் இருக்கிறது. இடது புறத்தில் ஏழு பொன் குத்துவிளக்கு, வலது புறத்தில் ஒரு மேஜை, அதன் மீது பனிரெண்டு அப்பங்கள், நடுவில் தூபபீடம். இங்குதான் ஆசாரியன் நின்று ஜெபம் செய்வார். அடுத்தது இரண்டாவது பகுதி மகா பரிசுத்த ஸ்தலம். இந்த மகா பரிசுத்த ஸ்தலத்தில் உடன்படிக்கை பெட்டி இருக்கிறது. உடன்படிக்கை பெட்டிக்குள்ளாக பத்து கட்டளைகள் இருக்கிறது. ஒரு பாத்திரத்தில் மன்னா இருக்கிறது. அடுத்தது ஆரோனுடைய துளிர்த்த கோல், பெட்டிக்கு மேலாக இரண்டு கேருபீன்கள், அடுத்தது தேவனுடைய கிருபாசனம். இதுதான் ஆசரிப்பு கூடாரத்தின் அமைப்பு. இந்த ஆசரிப்பு கூடாரம் எதை பார்த்து கட்டப்பட்டிருக்கிறது? பரலோக ஆலயத்தை பார்த்து கட்டப்பட்டிருக்கிறது. அப்ப பரலோக ஆலயம் எப்படி இருக்கும் என்று நாம் இதை பார்த்தே நாம் புரிந்து கொள்ளலாம். இதில் ஒவ்வொரு பொருளையும் நாம் தெளிவாக படிக்கப் போகிறோம். அடுத்த வீடியோவில் பிரகாரத்தில் உள்ள பலிபீடத்தை பற்றி நாம் தெளிவாக படிக்கப் போகிறோம். அந்த வீடியோவை பார்க்க மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.